ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உதிரி பூ வாங்கி வச்சுருக்குறோம். இந்த உதிரி பூவை தான் இன்றைக்கி கட்ட போகிறோம். இப்போ வந்து ரொம்ப மலிவாக பூ கிடைக்கிறதுனால ஒரு டம்ளர் 10 ரூபான்னு போட்டாங்க. 2 டம்ளர் 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இந்த பூவை எப்படி கட்டுறதுன்னு கட்டி காட்டுறேன். இதை கட்டினதுக்கப்புறம் எவ்வளோ பூ வருதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முல்லைப்பூனால் நான் வந்து 3 3 வச்சுக்கிடுவேன். அப்போ தான் கட்டினா நல்லா அடர்த்தியாக தெரியும், மலர்ந்தாலும் அது அழகாக தெரியும். அதுக்காக 3 3 பூ வச்சு கட்டிக்கிடுவேன். மேலே 3 பூ வச்சுருக்கிறேன், கீழே கீழே 3 பூ வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த பூவை எடுத்து இப்படி சுற்றணும். சுற்றி பூக்கடையில் கொண்டு வந்துட்டு திருப்பி இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்னால 2 சுற்று சுற்றணும். திருப்பி இன்னொரு தடவை இப்படி சுற்றிட்டு இதை இப்படி கொண்டு வந்து இந்த இதை கொண்டு போய் இந்த 3 பூக்கு இடையில விட்டு இப்படி இழுக்கணும். இழுத்ததுக்கப்புறம் இறுகிருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மறுபடியும் 3 பூ எடுத்து அதே மாதிரி இப்படி சுற்றி இப்படி வச்சு இப்படி இழுத்து விடணும். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இழுத்து விட்டுட்டு இப்படி சுற்றி இப்படி இழுத்து இப்படி வச்சு இப்படி கட்டணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கட்டி முடிச்சுட்டு இப்படி கட்டிட்டு வரிசையாக கட்டுறோமா, இதை திருப்பி இப்படி பெரட்டி வைக்கணும். பெரட்டி வச்சுட்டு திருப்பி கட்டணும். இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி வச்சு கட்டினோம்னா பூ நல்லா நெருக்கமாக வரும், பார்க்க அழகாகவும் இருக்கும். மதுரை மல்லி கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டணும். திருப்பி இப்படி சுற்றி இப்படி போட்டு இப்படி இழுக்கணும். இப்போ 3 கட்டிட்டேன். திருப்பி இப்படி பெரட்டணும். பெரட்டி வச்சுட்டு திருப்பி இப்படி எடுத்து கட்டணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டம்ளர் 10 ரூபாண்டு 20 ரூபாய்க்கு நான் பூ வாங்கினேன். 2 டம்ளர் வாங்கினேன். எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பூ வந்திருக்கு. நல்லா நீளமாக இருக்குது. எத்தனை முழம் வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டம்ளர் 10 ரூபாண்டு 20 ரூபாய்க்கு நான் பூ வாங்கினேன். 2 டம்ளர் வாங்கினேன். எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பூ வந்திருக்கு. நல்லா நீளமாக இருக்குது. எத்தனை முழம் வருதுன்னு பார்க்கலாம். 1 2 3 முழம் பூ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இத்தனைக்கு நான் 3 3 பூ வச்சு கட்டியிருக்கிறேன். நல்லா 3 முழம் பூ வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பூ மலர்ந்துடும். மலர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மலர்ந்துருச்சு பூவு. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறதுக்காக பாதி பூவை கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ என் கையில் இருக்கிறது ஒரு 1.5 முழம் பூ இருக்குது. மீதி 1.5 முழம் பூ வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மலர்ந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பூ கட்டி பழகுண்டா இந்த வீடியோவை பார்த்து கட்டி பழகிக்கோங்க. பாய்.